வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், பன்னீரை நான் பீஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு லைட்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நமக்கு பன்னீர் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, பன்னீர் ரெடி ஆகிடுச்சி. நம்ம இன்றைக்கி பிரியாணி குக்கரில் தான் செய்ய போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பன்னீர் ரெடி பண்ணிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வாங்க தாளிக்கிறதுக்கு என்னென்னா, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குக்கரில் ஆயில் சேர்த்துட்டோம். சூடானது நம்ம தாளிப்புக்கு எல்லாம் கொடுத்தாச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துங்க. சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா போட்டு வதக்கிங்க. அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. மசாலா தூள் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது வரைக்கும் நீங்கள் சேர்த்துங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா நீங்கள் வதக்கி விடுங்க. இப்போ இது கூட ஒரு 2 டீஸ்பூன் நம்ம புளிப்பு இல்லாமல் தயிர் எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்கணுனாக்கா தண்ணி சேர்க்கணும். இன்றைக்கி நான் வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். நான் வந்து சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ அளவுனாக்கா இதை பாருங்கள், 2 கப்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தான் நான் ஊற வச்சு தண்ணி வடிகட்டிருக்கேன். 2 கப்புக்கு நான் 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம பாசுமதி ரைஸ்னாக்கா 1 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி. இது சாப்பாட்டு ரைஸ்ன்றதுனால நான் வந்து 2க்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். இது கூட நம்ம அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பன்னீரை இது கூட சேர்த்தலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யுங்க, உப்பு காரம்லாம் கரெக்டானு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுற வேண்டியதான். விசில் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக வந்திருக்கு சாதம். ஒன்று ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அழகாக வந்திருக்குது. அடி பிடிக்கல, குழையில. நம்ம கரெக்டான பதத்தில் தண்ணி வச்சு கரெக்டான விசில் வச்சு செஞ்சால் நல்லா அழகாக வரும். நல்லா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. லஞ்சு பாக்ஸ் கொடுக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிட்றது இப்போலாம் பன்னீர் பிரியாணி தான். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.